கல்லறை, வெள்ளையடிக்கப்பட்ட கல்லறை வேற யாருமே இல்லை, நாங்கள் தான். இப்போ ஆண்டவர்கிட்ட சொன்னேன், நான் கல்லறை தான், ஆனால் நீங்கள் ஒரு வார்த்தை சொன்னாலும் அந்த கல்லறையிலிருந்து உயிர்கள் எழும்பும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் அந்த கல்லறையும் திறக்கக்கூடியவர். அல்லேலூயா. இது அன்னை மரியாவுடைய அந்த வார்த்தையினால் இவைகள் எல்லாம் நடக்கிறது. இந்த கல்லறையும் ஆண்டவர் எல்லோரும் இறந்து போயிருந்தோம், மீண்டும் நமக்கு உயிர் கொடுத்திருக்கிறார். அது யாரால் என்றால் நம்முடைய தாய் அன்னை மரியாள். ஆவே மரியா. போகவே முடியாது. அன்னை மரியாள் ஒவ்வொரு பிள்ளைகளையும் கரங்களில் எடுத்து அப்படியே கொடுத்துருவாங்க. அதான் நடந்துட்டு இருக்கும். ஆவே மரியா. இப்போ அவங்களுடைய கரங்கள்ல நம்ம எப்படி போறது அதான் நம்ம பார்க்கிறோம். அவங்களுடைய கரங்கள்ல எங்களை எடுத்துக்கொள்ளுங்கள், எங்களை வைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்றதுதான் நம்ம பார்க்க இருக்கிறோம்.
அப்ப முதல்ல கேட்ட சொன்னாங்க, பரலோகத்தை எத்தனை பேர் விரும்புறீங்க அப்படின்னு ஒரு கேள்வி.
இவ்வளவு பேர் விரும்புறாங்க. Praise the Lord. சரி, நல்ல ஆர்வம், எல்லாரும் ஆர்வத்தை அவங்க தான் அழைக்கிறதும் அவங்க தான். அப்போ அவங்களுடைய அந்த இதை கேட்டோம்னா அடுத்த கேள்வி பாருங்க எப்படி வருதுன்னு சொல்லிட்டு, பாவம் செய்தீர்களா? அடுத்த கேள்வி. ஒருத்தர் கை தெரியும்,
இந்த கேள்வி உடனே நிறைய பேர்
உள்ள கொண்டு போறாங்க.
பாவம் செய்தீர்களா? ஆமென். நல்லது. இதுதான் பரலோகத்துக்கு போறதுக்கு வேற ஒண்ணும் தேவையில்லை. பாவம் செய்தீர்களான்னு கேட்டா ஆமா ஆண்டவரேன்னு சொல்லணும். Praise the Lord. மூன்றாவது கேள்வி கேட்கிறார், எத்தனை பாவம் செய்தீங்க? எத்தனை பாவம்? எண்ணிலடங்காத பாவங்கள். விபச்சாரம் செய்தீர்களா? செய்தேன் ஆண்டவரே. பொய் சொன்னீர்களா? சொன்னேன் ஆண்டவரே. சொல்லணும் எல்லாருமே. சொல்லாம இருந்தீங்கன்னா பரலோகம் போகவே. களவு செய்தீர்களா? செய்தேன். எங்க செய்த, எப்ப செய்த யோசிக்க செய்தேன் ஆண்டவரேன்னு சொல்லி செய்தேன். எங்க செய்த உடனே அப்புறம் பார்த்துக்கலாம். அது ஆண்டவர் நமக்கு சொல்லுவார். எல்லாரும் களவு செய்தோம், அனைவரும் நெறி உண்மையை மறந்து நெறி பிறந்து என்று எழுதி எல்லோரும். அப்ப ஆண்டவர் எத்தனை முறை செய்தாங்கன்னு கேட்டார். எத்தனை முறை செய்திருக்கீங்க? தெரியாது. விபச்சாரம் எத்தனை முறை செய்திருக்கீங்க? ஒரு பெண்ணை இச்சையோடு எத்தனை முறை பார்த்துருக்கீங்க? ஆயிரம் முறை, 1 கோடி சொல்லுங்க. சும்மா இருக்காது. உங்க விட்டா எத்தனை பேரை பார்த்துருப்போம். உலகம் மொத்தத்தை நம்ம உரிமையாக்கி கொண்டோம். Praise the Lord. ஒருவரை கூட நாம் விடவில்லையே, ஒரு பெண்ணை கூட நாம் விடவில்லை. நம்முடைய பலவீனத்தை எல்லாம் எல்லோரும் 1 கோடி 1 கோடி முறை விபச்சாரம் செய்தேன். இன்னும் சொல்லுங்க, அதிகமாக எவ்வளவு கூட்ட முடியுமோ அவ்வளவு கூட்டிடுங்க. பாவங்கள்
செய்திருக்கிறீர்கள், செய்திருக்கிறேன் ஆண்டவரேன்னு சொல்லுங்க. ஹல்லேலூயா. இதுதான் பாஸ்போர்ட், பரலோகத்துக்குரிய பாஸ்போர்ட் இதுதான். உங்களுக்கு பாஸ்போர்ட் வந்துட்டு அடுத்து என்ன வரணும்? விசா வரணும். இப்போ பரலோகத்திற்கு பாவம் செய்தேன்னு சொல்லிட்டீங்க, விசா வர வேண்டியது இருக்கு. நம்ம என்னவும் செய்துட்டு, ஐயா வாங்க எங்களுக்காக இந்த கல்லடியை வாங்க, நீங்க தான் பாவத்திற்கு பரிகாரம் செய்ய வந்த ஆளாச்சு இல்லை, அதனால தயவு செய்து வந்து இதை வாங்கிட்டு போங்க. அவருக்கு வலிக்காதோ? அவருக்கு வலிக்காதா? வலிக்கும். பாவம் செய்கின்ற போது, நீங்கள் பாவ சங்கீர்த்தனம் எடுக்கும்போது அவருக்கு ரொம்ப வலிக்கும். உங்கள் பக்கத்தில் ஒரு பக்கெட் ரத்தத்தோட தான் நீங்கள் வருவீங்க. நீங்கள் ஃபாதர்கிட்ட அறிக்கையிட்டு சும்மா வர்றதில்லை. அந்த பாவங்களுக்கு ரத்தம் சிந்தப்படுகிறது. Praise the Lord. அதனாலதான் இந்த பாவத்தை யார் தீர்ப்பது? உங்களுக்காக யாராவது ஒருவர் இருக்காரு என்று நீங்கள் அழைத்து வாருங்கள். உங்களுடைய பாவங்களை போக்குவதற்கு இந்த உலகத்தில் யார் இருக்கிறார்? யார் வர இருக்கிறார்? யாராவது ஒருத்தர் இருக்கிறாரா? நீங்க சொல்லுங்க பார்ப்போம். உங்களை பாவத்தை, உங்க தண்டனை அனுபவிப்புக்கு நீங்களோ அல்லது உங்களுக்கு வேண்டியவர்களோ யாராவது ஒருத்தர் இருக்கிறார்களா? நீங்க ரொம்ப யோசிச்சு பாருங்க. வருவாங்களா? யாருமே கிடையாது. பாருங்க, யாருமே கிடையாது. எங்க தேடினாலும் கிடையாது. ஆனால் இந்த தண்டனையை ஏற்பதற்கு நமக்கு முன்வரக்கூடிய ஒரே ஒரு ஆள் தான் யாரு? இயேசு கிறிஸ்து. அவர் தான் உண்மையான தகப்பன், உண்மையான அன்பு செய்யக்கூடிய ஒருத்தர் மட்டும்தான். அதனாலதான் பைபிள்ல சொல்லி இருக்கு, இவரால் அன்றி யாராலும் இந்த உலகத்திற்கு மீட்பில்லை, யாரும் மீட்கப்பட முடியாது என்பதற்கு காரணம் இதுதான். அவர் ஒருத்தரால தான் நாம் பாவி என்று தெரிந்த பிறகும் நமக்காக இரத்தத்தை சிந்த வந்த ஒரே ஒருவர் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. Praise the Lord. வேற யாருமே வர போறதில்லை, வேற யாரும் உங்களுக்காக உங்க கூட நிற்க போறதே கிடையாது. அதனாலதான் சொல்லியிருக்கு, கடவுளுடைய அன்பை நாம் அனுபவித்தோம் என்றால் அதுக்கடுத்து யாரும் பாவம் செய்ய மாட்டோம், பாவமே நம்ம செய்ய மாட்டோம். ஏன்னா நம்ம பரலோகத்துக்குள்ள போய் சொத்து சேர்க்கறதுக்கு போறோம். இன்னைக்கு நீங்க நிறைய சொத்தை வாங்கி கொள்ளுவாங்க. Praise the Lord. விளங்க முடியாத மறை பொருட்களை அன்னை மரியாள் உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். எனக்கே ரொம்ப ஆச்சரியமா இருந்து, என்ன பிள்ளைகளுக்கு இவ்வளோ இதுவா, இவ்வளோ பாசமா? ஆமா, நான் அவங்கள ரொம்ப நேசிக்கிறேன். மரியே வாழ்க. உலகத்திற்குள் நாம் செல்லும்படியாக ஆண்டவரே என்னை இரத்தத்தால் கழுவும் அப்பா, உமது பரிசுத்த இரத்தத்தை என் மேல் பூசும் ஆண்டவரே. நீர் ஒருவரே என்னை அன்பு செய்கிறீரப்பா, உம்முடைய அன்பு உண்மையானது.
குற்றம் செய்ததால் கூனி குறுகி சோர்ந்து படுத்திருக்கும் மகனே, இதோ கர்த்தர் மன்னிக்க காத்திருக்கிறார், ஓடி வா.
டாடி,
அப்பாவும் பாதம் அமர்ந்து விட்டே, அன்பின் தகப்பன் நீர்தானையா. செய்த பாவங்கள் கண் முன்னே வருந்துகிறேன் நான் கண்ணீரோடு. அப்பாவும் பாதம் அமர்ந்து விட்டே, அன்பின் தகப்பன் நீர்தானையா.
எங்கள் பாவங்களை கண்முன் பார்க்கிறோம் ஆண்டவரே. நீர்தான் தகப்பன் ஆண்டவரே.
செய்த பாவங்கள் கண் முன்னே வருந்துகிறேன் நான் கண்ணீரோடு.
இனி பாவம் செய்ய மாட்டேன் ஆண்டவரே. உமது இரத்தத்தை சிந்தினேன் ஆண்டவரே.
என்னை கழுவி கழுவி தூய்மையாக்கும் கல்வாரி இரத்தத்தாலே
எங்களை கழுவும் கழுவும் ஆண்டவரே. கல்வாரி அன்பை ஆண்டவரே எங்கள் உள்ளத்திலே
நான் பனியை போல வெண்மையாவே, முற்றிலும் வெண்மையாவே.
பனியை போல அப்பா எங்களை வெண்மையாக்கும் ஆண்டவரே. எங்களை எவ்வளவோ நேசிக்கிறீரப்பா.
இசையா,
டாடி
இசையா, இசையா,
டாடி, எங்களை எல்லாரையும் கழுவும், உமது இரத்தத்தால் கழுவும் ஆண்டவர்.
இசையா.
செய்யுங்கப்பா. நீங்க தான் டாடி, எல்லாம் உண்மையாக அன்பு செய்கிற நீங்க மட்டும்தான் ஆண்டவரே. வேற யாரும் எங்களை அன்பு செய்யறதில்லை ஆண்டவரே. அவங்க எல்லாருமே நாங்கள் நன்மை செய்தால் நன்மை செய்வாங்கப்பா. ஆனால் நாங்கள் பாவின்னு தெரிஞ்ச பிறகும் நீங்கள் மட்டும்தான் ஆண்டவரே, நீங்கள் எங்களுக்காக உயிரை கொடுத்தீங்க.
வேற யாரும் எங்களை ஒரு சிறு துளி கூட ஆண்டவரே ரத்தம் சிந்துவதற்கு தயாராக இல்லையப்பா. இனி நாங்கள் பாவம் செய்ய மாட்டோம் ஆண்டவரே. உங்கள் அன்பை எங்களுக்கு தந்தீரே. இனி பாவம் செய்ய மாட்டேன் ஆண்டவரே. பரலோகத்தில் சொத்துக்களை சேர்ப்பேன் ஆண்டவரே. அப்பா நன்றி தகப்பனே. Praise the Lord.